Good morning, good morning, good morning, good morning, good morning, good morning, good morning. Hi, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நேத்து சினிமாக்கு போனீங்களா?
போனேன்.
Enjoy yourself. Hi, good morning. அம்மா, உங்க அண்ணன் ரொம்ப முறைச்சிக்கிட்டு இருந்தான்னு சொன்னீங்க, இப்ப எல்லாம் ஓகே தானே?
பிரச்சனை ஒண்ணு இல்ல.
Okay, carry on.
Good morning.
Good morning, good morning, carry on, enjoy yourself.
தலைவா.
ஆமா, நீ மட்டும் என்ன தனியா நிக்கிற?
எனக்கு தான் ஒரு செட்டப் சரியா கிடைக்க மாட்டேங்குது.
சரி, நைட் 2 மணிக்கு ரூமுக்கு வா. Good morning, good morning. ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எப்படி என்ன கேட்காம சேர்ந்தீங்க?
நானும் உங்க ஸ்டூடெண்ட் தான் சார். ஒரு சின்ன பிரச்சனை.
ஓகே, சால்வ் பண்றேன். நைட் 3 மணிக்கு ரூமுக்கு வந்துரு.
சரி சார். Okay sir.
Good morning. நீ ஒன்னும் கவலைப்படாத, 4 மணிக்கு வா. Okay, good morning, good morning. 5 மணிக்கு. Good morning.
தலைவா, காலை எங்க விட்டா அப்படி நாருது?
வரும்போது உங்க வீட்டு வழியா தாண்டா வந்தேன். என்ன problem?
Personal problem, love problem.
No problem.
Thank you.
ரொம்ப குனியாத, ரூமுக்கு வா.
என்ன நட, என்ன கம்பீரம்.
ஏண்டா நம்ம காலேஜ் பசங்க ப்ரொஃபசர்களை பார்த்தாலே குட் மார்னிங் சொல்ல மாட்டாங்க. அது ஏண்டா நம்ம சீனிவாசனுக்கு இவ்வளவு மரியாதை?
நம்ம லெக்சரர்கள் இருக்கிறானுங்களே, புரியாத விஷயத்தை புரியாத மாதிரியே சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா சீனிவாசன் இருக்காரே, வாழ்க்கையின் அடிப்படை சமாச்சாரத்தை என்ன தெளிவா சொல்லி கொடுக்குறாரு தெரியுமா?
அது என்னது அடிப்படை சமாச்சாரம்?
அதாகப்பட்டது நம்ம நாட்டு இளஞ்சோடிகளை இணைக்கிறதே இவர்தான்.
Hi hi.
அம்மா வந்துட்டாங்க, அம்மா வந்துட்டாங்க, அம்மா வந்துட்டாங்க.
அம்மா வந்துட்டாங்க, அம்மா வந்துட்டாங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் மேடம்.
நம்ம காலேஜ் டே அன்னைக்கு ஒரு டிராமா போடலான்னு இருக்கோம். ரோமியோ ஜூலியட். ஹீரோவை செலக்ட் பண்ணிட்டோம். ஹீரோயினா உங்களை தான் போடலான்னு இருக்கோம். ஏன்னா நீங்க தான் பாக்குற மாதிரி இருக்கீங்க. மேடை, மேடை கதை, மேடை வசனம், மேடை பாடல்கள், மேடை இசை, மேடை டைரக்ஷன் எல்லாம் நான் தான்.
தீர்ந்து இருக்கிறது இவன்,
விளக்கு சமாச்சாரம் இவன்.
மொத்தத்துல 3 பேரும்
எல்லாம் சேர்ந்து
ஐயோ, எனக்கு நடிக்கலாம் தெரியாது.
இப்பேற்பட்ட ஆள் தான் எனக்கு தேவை. சரின்னு சொல்லுங்க, மத்தத ஹீரோ கவனிச்சுப்பான்.
யாரு ஹீரோ?
அவனும் இதைத்தான் சொன்னான். அது வந்து ஹீரோ ரோம் மன்னன்.
உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? பெரிய ஹீரோ நினைப்பா? வேணும்னே புஸ்தகத்தை தட்டி விடுறது, அதை எடுக்கிற மாதிரி தலையில முட்டுறது, கண்டவங்க கிட்ட சொல்லி அனுப்பி என்ன ஹீரோயின் ஆக்ட் பண்ண சொல்றது. இந்த வேலையெல்லாம் மத்தவங்க கிட்ட வச்சுக்க. என்கிட்ட நடந்துகிட்ட உன் வால ஒட்ட நறுக்கிடுவேன். இன்னொரு தடவை இந்த மாதிரி நடந்துகிட்ட I will report the matter to the principal. ஜாக்கிரதை.
I am sorry, ஏதோ தெரியாம பட்டுடுச்சு. இனிமே ஜாக்கிரதையா இருக்கேன், என்ன மன்னிச்சிடுங்க.
காதல் வாத்தியார, எப்படியாவது நீ தான் என் காதலை நிறைவேற்றி வைக்கணும்.
ஐடியா கேக்குற, ஃபீஸ் வராம நோ யூஸ்.
எங்க அப்பா ஊர்ல இருந்து பணம் அனுப்பிச்சுன்னா 10 ரூபா கொடுத்துறேன்.
சரி, கேச சொல்லு.
செகண்ட் இயர் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, பேரு ராஜேஸ்வரி, மூல நட்சத்திரம்.
யாருக்கு?
அவளுக்கு தான்
அழகா இருப்பாளா?
என்ன மாதிரியே இருப்பா.
கிழிஞ்சது. கெட்டிக்காரியா?
என்ன ஒரு கிளாஸ்ல 3-3 வருஷம் உட்காருவா.
முண்டா, அழகும் கிடையாது கெட்டிக்காரியும் கிடையாது. அப்புறம் ஏன்டா அவளை காதலிக்கிற?
அடே, அவங்க அப்பனுக்கு 1 கோடி ரூபாய் சொத்து இருக்குது, பெரிய பங்களா இருக்குது, ஒரு மாருதி கார் கூட இருக்குடா.
அப்ப டிரைவரா சேர்ந்துரு.
உன்னை பார்த்து சிரிக்கிறாளா?
இல்லையே.
ஏதாவது சிக்னல் கொடுக்குறாளா?
ஒரு நாள் அவ காலேஜ் போகும்போது அவளை பார்த்து கண்ணு அடிச்சேன். அதுக்கு அவ காலை தொட்டு காமிச்சாடா. இதுக்கு என்னடா அர்த்தம்?
எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்னது?
அதாகப்பட்டது வீட்டுல இருந்து வெளியே வரும்போது ரெண்டு காலோட வர்றேன், நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா நடந்து போலான்னு இன்டைரக்டா உங்ககிட்ட சொல்லியிருக்கா.
ஐயோ, இவ்வளவு நாளா நான் என்னமோ ஏதோன்னு பயந்து போட்டேன். ரியலி யோ கிரேட்மா, ரியலி யோ கிரேட்.
அவகிட்ட ஏதாவது கெட்ட குணம் இருக்கா?
இருக்கே. 24 மணி நேரமா ஆடு மாடு மாதிரி அசை போட்டுக்கிட்டே இருப்பா.
அப்ப தீனி போட்டே கட்டி போட்டுடலாம். எத்தனை மணி காலேஜுக்கு வருவா? ஏண்டா நீ சொன்னிய மொச்சக்கொட்டை அங்க வருது அதானே?
டார்லிங் கம்மி, டார்லிங் கம்மி
பட்டாணி பட்டாணி பட்டாணி. நம்ம தோழனுக்கு இன்னைக்கு பர்த்டே.
பர்த்டேனா கொண்டாடிக்கிங்க, அதே என்கிட்ட வந்து சொல்லணும்.
அதுக்காக அது இல்லைங்க வந்து
அது இல்லைன்னா பின்ன எதுக்கு? முதல்ல பர்த்டேக்கு கூப்பிடுவீங்க, அப்புறம் பல்ல இழைப்பீங்க, அப்புறம் சினிமாவுக்கு போலான்னு சொல்லுவீங்க, அப்புறம் பாட்டு பாடலான்னு சொல்லுவீங்க. இதெல்லாம் வேற ஆளுகிட்ட வச்சுக்கோங்க. உங்களை பத்தி பிரின்சிபால் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களை சஸ்பெண்ட் பண்ண வைக்கல.
எங்க அவனுக்கு ஆர்ட் வீக்குங்க.
அவன் பர்த்டேக்கு பார்ட்டி கொடுக்கலான்னு.
பார்ட்டியா?
5 ஸ்டார் இல்லைங்க,
5 ஸ்டாரா?
பேலஸ் ஹோட்டல்ல.
பேலஸ் ஹோட்டலா? போலாமா?
அப்ப காலேஜ்
மத்தியானம் போலாமே, வாங்க போலாம்.
ஏண்டா தட்னா விழுந்துட்டா? இதுக்கு 10 நாள் தூங்காம இருந்திருப்பிய.
கூடவே இருக்கும்.
இனிமேல் நிச்சயமா நிம்மதியா தூங்க போறதில்ல. வா போலாம்.
நேற்று ராத்திரி ரொம்ப நேரம் கண்ணு முழிச்சு படிச்சேனா, பாவம் எங்க அண்ணன் தான் டீ போட்டு கொடுத்துச்சு.
நீயாவது படிச்ச, நான் படிக்கவே இல்லடி.
அப்படியா? ஏய் என்னடி இந்த முரளி நம்ம பின்னாடியே வந்துட்டு இருக்கான்?
ஏய், நானும் வீட்டுல பரப்பிட்டதுல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கேன், நம்ம பின்னாடியே வராண்டி.
இருக்கட்டும் இருக்கட்டும், இவனை இப்படியே விட்டோம் தினம் நம்மளே ஃபாலோ பண்ணிட்டு வருவான். இதுக்கு ஒரு வழி பண்றேன். வாங்கடி இப்படி போயிடலாம்.
வேண்டாடி, ரோட்டு வழியாவே போயிடலாண்டி.
சீ அலையாத வா. பின்னாடி வரான் பாரு, பின்னாடி வரான் பாரு. முருங்கை மரத்துல ஏறின பிசாசு ஆள விடாது போல இருக்கு.
ஏய் பாவம், அப்படியெல்லாம் சொல்லாதடி.
அப்படிங்களா? அப்ப நீங்க அவங்கள லவ் பண்றீங்கன்னு சொல்லுங்க.
இன்னும் ஆரம்பிக்கல, அப்படித்தான் வச்சுக்கே.
எனக்கு என்னமோ பிடிக்கலப்பா, ஆளு பாக்குறதுக்கு கண்ணங்கரையில கருப்பா இருக்கான்.
கருப்பா இருந்தாலும் கருட்டு கணக்கா இனிப்பா பேசுவாண்டி.
சரி, அப்ப நீங்க அவங்களோட இருந்து டூயட் பாடிட்டு மெதுவா வாங்க, நாங்க போறோம்.
உண்மையாவா சொல்ற?
உண்மைதாங்கண்ணு, வாங்கடி போலாம்.
முரளி,
என்ன
நான் படிக்கிற பாடத்துல சந்தேக சந்தேகமா இருக்கு, சொல்லித்தாயே.
எந்த பாடம்? பிசிக்ஸா, கெமிஸ்ட்ரியா, தமிழா? அட எந்த பாடம் சொல்லி தொலையேன்.
அது வந்து
நேச்சுரல் சயின்ஸ். அதுல நானும் வீக்கு. அதுக்காக வாத்தியார் தேடிட்டு இருக்கேன். கிடைச்சுன்னு சொல்லி அனுப்புறேன். டியூஷன் வச்சுக்கலாம். புறப்படு புறப்படு.
பின்னாடி உட்காந்துக்கிட்ட
தாங்காது, வந்த வழியா திரும்பி போயிடு.
என்ன முரளி இப்படி பண்ணிட்ட?
டார்லிங், ஈட்டிங்க, ஈட்டிங் ப்ளீஸ்.
போடு, நிறைய போடு, சாப்பிடுங்க. சாப்பிடும் போதெல்லாம் கூச்செல்லாம் படக்கூடாது, வெக்கப்படாம சாப்பிடணும். வை வை, நிறைய வை. அவன் அப்படி முழிக்கிறான்னு தப்பா நினைக்காதீங்க, அவன் மொழி அப்படித்தான். போன வாரம் பிறந்த நாள் நாங்க அவன் பிறந்த நாள டிரைவிங் ரெஸ்டாரண்ட்ல கொண்டாடணும். அடுத்த வாரம் பிறந்த நாள 5 ஸ்டார்ல கொண்டாட போறோம். நீங்க அவசியம் வரணும். நீங்க அவனை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப நல்லவருங்க, நீங்க ரொம்ப நல்லவருங்க.
இதைய வச்சுக்கங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, கூச்செல்லாம் படக்கூடாது, சாப்பிடணும். டேய், கொஞ்சம் லைட்டா சாப்பிடுங்க. சாப்பிட்டுக்குன்னே கேளுங்க, அவனை பத்தி சொல்றேன். பாக்குறதுக்கு தொடப்பு குச்சியை மந்திரிச்சு விட்டா மாதிரி இருக்கிறான்னு நினைச்சுக்கிறீங்களா? ஒரு விஷயம் தெரியுமா? போன வாரத்துக்கு முந்தின வாரம் நாங்க ஒரு காட்டுக்கு போனோம். அது என்ன காடுறா?
முதுமலை.
முதுமலை காடுங்க. இந்த முதுமலை காட்டுக்கு போய் சுத்தின்னு இருக்கும்போது ஒரு யானை வந்துருதுங்க. நாங்களாம் அப்படியே பயந்து போய் நின்னுட்டோம். இவன் திபு திபுன்னு போய் அந்த யானை பின்னாடி அப்படியே ஏறினாங்க. அப்புறம் முதுமலை ஏறினாங்க. அப்புறம் முன்னாடி குச்சாங்க. குச்சி அந்த யானை துதிக்கிய புடிச்சுக்கின்னு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டினாங்க. அப்படியே பின்னாடி போய் வாழை ஒரே புடி புடிச்சு பாருங்க. இப்படி புடிச்சுக்கின்னு அந்த யானைய சோட்டு சோட்டுன்னு சோட்டி தூக்கி அச்சாம் பாருங்க. அந்த யானை எங்கேயோ போய் ஊந்துச்சுங்க. இந்த முதுமலை காட்டிலக்க அதிகாரிகள்லாம் இல்ல, அவங்க இன்னும் அந்த யானையை தேடின்னு போய் கண்டுபிடிக்க முடியலீங்களா? அப்படியாப்பட்ட மாவீரங்க அவன். இப்ப நீங்க அவனை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நல்ல நிறைய எம்ஜிஆர் மாதிரி நினைக்கிறேங்க.
சாப்பிட்டுக்கினே அவனுடைய வீரத்தை பத்தி கேட்டீங்க, சாப்பிட்டுக்கினே அவனுடைய ஆண்மையை பத்தி சொல்ற கொஞ்சம் கேளுங்களேன். ஒரு நாள் நாங்க 4 பேரும் சினிமாவுக்கு போலான்னு போனோம். படம் முடிஞ்சு வெளியே வந்தோம். திடீர்னு சத்தம், ஐயோ ஹேமா மாலினி ஹேமா மாலினின்னு எல்லாரும் கத்துறாங்க. என்னடா இது, ஹேமா மாலினி தான் வந்திருக்காங்களான்னு சொல்லிட்டு எல்லாரும் திரும்பி அந்த பக்கம் பார்த்தோம். சத்தியமாங்க ஹேமா மாலினி தான் வந்துகிட்டு இருந்தாங்க. பின்னாடி கூட்டம் அப்படியே வந்துகிட்டு இருந்ததுங்க. வந்துகிட்டே இருந்த ஹேமா மாலினி எங்க கிட்ட வந்த உடனே, அதுவும் அவனை பார்த்த உடனே அப்படியே நின்னுட்டாங்க. எங்களை எல்லாம் விட்டுட்டாங்க. அவனையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. 5 நிமிஷமா அவனையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. உடனே எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. டேய், இவனை கூப்பிட்டேன். பின்னாடி போய் என்ன விஷயம் பேசுறாங்கன்னு கேட்டுக்கிட்டு வாடான்னு இவனை அனுப்பிச்சேன். இவனை பார்த்துக்கிட்டே இருந்தவங்க அப்படியே திரும்பி அவங்க பிஏ கிட்ட சொன்னாங்களாம், இது வரைக்கும் தர்மேந்திரா கூட நடிச்சிருக்கேன், அமிதாப் பச்சன் கூட நடிச்சிருக்கேன், கமலஹாசன் கூட நடிச்சிருக்கேன், ஈவன் அம்சத் கான் கூட நடிச்சிருக்கேன். ஆனா இப்படி ஒரு ஸ்மார்ட் ஹீரோவை நான் பார்க்கலையேன்னு ஃபீல் பண்ணிட்டு கண்ணீர் விட்டுட்டு வெளியே போயிட்டாங்க. உங்களுக்கு அப்படி ஒரு சந்தேகம் இருந்தா நாளைக்கு ஏமா மாலினிக்கு போன் பண்ணி கேட்டு பாருங்க. இப்போ நீங்க அவனை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஹீரோங்க.
நன்றி தலைவா.
Excuse me darling, excuse me.
Palace hotel owner 300 ரூபாய் இருக்கு, சீக்கிரம் எடு.
எதுக்கு
பில்லு கொடுக்க? டேய் விளையாடுறியா? உன்ன என்னடா வேலை பண்ண உனக்கு?
நான் ஏதோ 3 ரூபா 4 ரூபா சமாச்சாரம் நினைச்சேன். உங்களெல்லாம் நம்பி தாண்டா வந்தேன்.
நீ எவ்வளோ வச்சிருக்க?
15 காசு இருக்கு தலைவா.
திருப்பதி உண்டியல்ல போடு. நீடா?
எனக்கா செட்டப் அவனுக்கு தானே.
டேய், மாவாட்டுறதுக்குள்ள நீயே ஒரு ஐடியா சொல்டா.
ஒண்ணு பண்றீங்களா? நீங்க 3 பேரும் மாவாட்டுங்க, நான் சொல்லிட்டு போறேன்.
தலைவா தலைவா தாளாது உடம்பு தலைவா, இதுக்கு நீயே ஒரு ஐடியா கூட. வண்டர்ஃபுல். ஓகே.
ஏங்க, எங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குதுங்க.
என்ன வேலைங்க?
நம்ம ஒரு போட்டியில கலந்துக்கணும்.
என்ன போட்டிங்க?
ஆணழகன் போட்டி. சொல்டா. ஆணழகன்
அவர் கலந்துக்கிறாருங்க. அதுல நாங்க முதலாளி கிட்ட வேற ஒரு 2 நிமிஷம் பேசணும். நம்ம அடுத்த வாரம் அவர் பிறந்த நாளைக்கு 5 ஸ்டார் ஹோட்டல்ல சந்திக்கிறோமே, அப்ப சந்திப்பாங்க.
சரிங்க, ரொம்ப தேங்க்ஸ்ங்க. வரேங்க.
சரிங்க.
வரேங்க.
டாடா டாடா.
நான்
தான் பே பண்ணுவேன்.
நான் தான் பே பண்ணுவேன்.
I'm a millionaire. நான் தான் பே பண்ணுவேன். No, no, நான் தான் பே பண்ணுவேன்.
ஒண்ணும் இல்ல சார், இவங்களுக்கு பாட்டு தரேன்னு நான் தான் சார் இந்த ஹோட்டல் கூட்டு வந்தேன். இவனுங்க பில்லு தரவன் தகராறு பண்றானுங்க சார்.
ஏம்பா 4 பேர்ல யாராவது ஒருத்தர் கொடுக்க வேண்டியது தானே? இதுல என்னப்பா தகராறு வேண்டியிருக்கு?
அது எப்படி சார் முடியும்? இன்னைக்கு ஏன் birthday, I am a multi millionaire. நான் கொடுத்த பார்ட்டிக்கு இவங்க பில் பே பண்றதா? இது ஒரு உலக நீதியா?
என்ன மட்டும் இந்த பில்ல பே பண்ண விடல, இந்த ஹோட்டலே விலை பேச முடியும். போன் இருக்கா?
சார், நான் யார் தெரியுமா? ஒரிசா அதிபர் ஒனாசிஸோட கப்பலை எல்லாம் மொத்தமா நேத்து தான் எங்க அப்பா விலைக்கு வாங்கியிருக்காரு. இப்ப நான் இந்த பில்ல பே பண்ணலன்னு தெரிஞ்சது அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துரும். அதை நீங்க விரும்புறீங்க?
ஏன்பா யார் பில்லுக்கு பணம் கொடுக்கறதுன்னு ஓட்டப்பந்தயம் நடத்தியா முடிவு எடுக்க முடியும்? ரைட், அப்ப இருங்க, கன் எடுத்துட்டு வரேன். நீங்க எல்லாம் பெரிய எடுத்து புள்ளைங்க, உங்க ஓட்டப்பந்தயத்தை ஒழுங்கா நடத்த வேண்டாமா? வாங்க வாங்க. கோட்டை நீங்க போடுறீங்களா இல்ல நான் போடட்டுமா?
நீங்களே போட்டுருங்க சார்.
நானே போட்டுருவா? சரி சரி.
அடாடா, லக்ஷ்மண சீதைக்கு முன்னாடி போட்ட கோடு மாதிரிலாம் போடுறாரு. ஆஹா,
பாருங்க சார், அலையறான் சார். நீங்க கண்ணை தூக்குறதுக்குள்ள அலையறான் சார். டேய், ஒலிம்பிக்ல அரை இன்ச்சுல தோத்தவனும் உண்டு,
ஒரு இன்ச்சுல உலக சாதனை பண்ணவனும் உண்டு. ஜூட் விடுங்க சார்.
பின்னால போங்கய்யா, எல்லாம் உட்காருங்க உட்காருங்க.
சார், வேற யாருக்கும் கம்பேர் பண்ண போகாதீங்க.
என்ன
முதல்ல எங்கள்ட்ட முடிச்சிடுங்க.
பணத்தை வாங்காமையா போயிடுவேன்.
இதோ வந்துடுறேன்
ஓடு ஓடு, சீக்கிரம் ஓடு.
நில்லுங்கப்பா, நில்லுங்கப்பா. ஏன் இப்படி ஓடி வர்றீங்க?
சார், இந்த பேலஸ் ஹோட்டல் ஓனர் இருக்கார்ல, அவருக்கு பண்ணி கடிச்சு பைத்தியம் பிடிச்சி போச்சு சார். கையில துப்பாக்கி வச்சுக்கிட்டு மேல பார்த்து சுட்டுக்கிட்டு இருக்காரு சார். 4-5 குருவி கீழே வந்து போச்சு சார். பாதி பேர் அந்த பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கா, மீதி பேர் இந்த பக்கம் ஓடியாந்தா சார்.
மயிரேல தப்பிச்சு ஓடியாரு சார்.
ஆமா காட்டுங்களா சார், சத்தம் கேக்குது பாருங்க. சுடுறான் சார், சீக்கிரம் அரெஸ்ட் பண்ணி பிடிக்கும்.
நடு ரோட்ல என்ன சார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இங்க ஒரு ஓட்டப்பந்தயம் நடத்திட்டு இருக்கேன் சார்.
ஆஹா, சொன்னாங்க.
சொன்னாங்களா?
ஆ, கையில என்னது? துப்பாக்கியா?
துப்பாக்கி.
கொடுங்க பார்க்கலாம். கொஞ்சம் எங்களோட வர்றீங்களா?
நான் எதுக்கு உங்களோட வரணும்?
யோ நடேசு.
வணக்கம் குரு.
வாடா.
வாயா.
யாரா ரப்ப தோட்டத்துல வந்த மாதிரி.
தெரிஞ்ச பார்ட்டி, சேம் பிரச்சனை, டைரக்டா டீல் பண்ணிக்கோங்க.
சரி சரி, நீ தள்ளிக்கோ, நான் அனுப்பிடுறேன் அவனை.
உக்காரியா?
ஓகே,
உங்களை பத்தி சொன்னாரு, நீங்க இந்த விஷயத்துல பெரிய மன்னன். எனக்கும் அப்படி சேர்த்து வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
உங்களுக்கு அந்த கவலையே வேணாம், நான் நல்லாவே பண்ணுவேன். அங்க பாத்தீங்களா, காதல் பயிற்சி நிலையம் எழுதிருக்கா, கீழே பாருங்க. முதல்ல 50 ரூபாய் டொனேஷன் கட்டணும். அப்புறம் 2 ஐடியா கொடுப்போம். 2 ஐடியாவில் முதல் ஐடியாவுக்கு 10 ரூபாய், ரெண்டாவது ஐடியாவுக்கு 5 ரூபாய் கொடுக்கணும். அப்புறம் அந்த 2 ஐடியாவில் நீங்க உங்க லவ் சக்சஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ரிஜிஸ்டர் மேரேஜ், அதாவது இலவச பதிவு திருமணம் செய்து வைப்போம். அப்படி 2 ஐடியாவிலும் தோத்துட்டீங்கன்னா பூந்தி வாங்கி கொடுப்போம்.
பூந்தி எதுக்கு?
திங்கிறதுக்கு தான். வாங்க, எங்கள் காதல் பயிற்சி நிலையத்தின் மூலம் செய்து கொண்டவர்களை பற்றி சொல்லுகிறேன். Abdullah 8th standard, Puduvai Mary BA, Kovai Vasanthi +2, Sengalvarayan +2. இதுலதான் ஒரு சின்ன லிட்டிகேஷன். இவங்க 2 பேரும் சின்ன வயசுல அப்பா அம்மா விளையாட்டு விளையாடினவங்க. அவங்க லவ் முடிக்கிறதுக்கு அவங்க பேரண்ட்ஸ் ரொம்ப ட்ரை பண்ணாங்க. கடைசியில 2 பேரும் ஒண்ணு சேர்த்து வச்சிட்டேன். மதுரை ஜெயந்தி +2, ஆதி மூலம் தமிழ் வாத்தியார். தமிழ் வாத்தியார் கிட்ட காமத்து பால சொல்லி வச்ச அவங்க 2 பேரும் ஒண்ணு சேர்த்தோம். Happy Rajan MA, Gayathri BSc.
Gayathri கல்யாணம் ஆயிடுச்சா?
அதுக்கு நீ ஏன் வருத்தப்படுற?
அது என் தங்கச்சிங்க.
அப்ப எங்க அண்ணன் தான் கல்யாணம் கட்டிருக்கான்.
எப்படி?
ஹாப்பி ராஜா எங்க அண்ணன் நெருங்கிட்டோம்.
யோ, பிரச்சனைக்கு வாயா.
நான் சினிமாவுல ஹீரோ நடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
ஓஹோ,
அது கூடிய சீக்கிரம் நடந்துரும். ஏன் லெவலுக்கு ஒரு பொண்ணை தேடிக்கிட்டு இருக்கேன்.
அதை கொஞ்சம் இறக்கியா? எப்படிங்க இருக்கணும்?
சிரிச்சா KR Vijaya மாதிரி இருக்கணும், கண்ணு சிலுக்கு சுமிதா மாதிரி இருக்கணும், உடம்பு நம்ம ஸ்ரீதேவி மாதிரி இருக்கணும், நடந்தா அம்பியா மாதிரி இருக்கணும், மொத்தத்துல நம்ம பிரின்சிபால் மாதிரி இருக்கணும்.
இப்படி ஒரு பொண்ணு உங்களுக்கு வேணும்னா மூஞ்சி உங்களை மாதிரி இருக்கக்கூடாது, என்ன மாதிரி இருக்கணும்.
Hey Murali.
Hello, இப்ப எப்படி இருக்கீங்க?
Oh, I'm okay, no problem. நேத்து மயக்கம் போட்டு விழுந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கே தெரியல. இன்னைக்கு இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க. Thank you very much.
இதுக்கெல்லாம் எதுக்குங்க thanks? நான் என்னங்க அப்படி பெரிய உதவி பண்ணிட்டேன்?
காலையில இருந்து நான் உங்களை பார்த்து இதை சொல்லணும்னு நினைச்சேன்.
நான் கூட காலையில இருந்து உங்களை பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
Okay, see you Murali.
ஏண்டா ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணி எத்தனை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிற? சரி, உன் கேச சொல்லு.
வந்து
இதெல்லாம் வெக்கப்படக்கூடாது. இப்ப நீ வெக்கப்பட்டேன்னு வச்சுக்கா, வெக்கப்படாத எவனாவது கிளியை கொத்திக்கிட்டு போயிடுவான். காதல் விஷயத்துல மாத்திரம் மனசுல இருக்கிறத டக்கு டக்குன்னு பட்டு பட்டுன்னு சொல்லிடணும். சரி சரி சீக்கிரம் சொல்லு, 2 நாளா வேலை இல்லாம இருக்கேன்.
நம்ம கிளாஸ்ல படிக்கிற ஒரு பொண்ணனா.
யார் அது?
சத்தியமா நீ நினைக்கிற பொண்ணா இருக்காது. Don't worry.
அப்பாடா,
அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல.
குழந்தைங்க எத்தனை?
டேய்
டே டே டே, இந்த காலத்துல இதெல்லாம் கேட்டுக்கிட்டு தாண்டா பொண்ணுங்களை லவ் பண்ணணும். பேர் என்ன?
ராணி.
நம்ம ராணி நல்ல பொண்ணுதான், ஏற்பாடு பண்ணிடலாம்.
டேய், அவளை நான் எப்படியாவது லவ் பண்ணும், அதுக்கு ஒரு ஐடியா சொல்டா.
டேய், எப்பவுமே உன்னை மட்டும் தெரிஞ்சுக்க முடியல. பொண்ணுங்க நோட் புக்கை திறந்தா கமலஹாசன் ரஜினிகாந்த் போட்டோ தான் வச்சிருக்காங்க. ஏன் அவ்வளவு பேசுற? நம்ம பானா இருக்கால, ஃபைனல் இயர் பண்றால, அவ உடம்பு பூரா அம்ஜத் கான் போட்டோ பச்சை குத்தி வச்சிருக்கா.
அந்த பொண்ணு உடம்புல பச்சை குத்து இருக்கிற விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
அம்ஜத் கான் என்கிட்ட சொன்னார். அதனால நீ ஹீரோ ஆயிடுற.
ஹீரோவா? நானா?
இந்த காலத்து ஹீரோங்க என்ன பண்ணிடுறாங்க, மிஞ்சி போனா டூயட் பாடுறாங்க. இல்ல ரோட்ல பொண்ணுங்க தனியா நடந்து போகும்போது எவனாவது கையை பிடிச்சா அவனை போட்டு வச்சு ஹீரோ ஆயிடுறாங்க. அதே செட்டப்ப நம்மளும் பண்ணி நம்ம மூஞ்சியே நோட் புக்ல வர வச்சிடுவோம். என்ன நரி, நாளைக்கு நீ ராணி மேல உரசுற, அவ உன் மேல பாயிரா, இவன் உங்க ரெண்டு பேர் மேலையும் பாயிரா.
பாஸ்,
நீ பாஞ்சி அவ பாஞ்சி இவன் பாஞ்சி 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 ஃபைட் பண்ணி கடைசி குத்துல நீ விழுந்துரு.
இவன் வந்துட்டா
கதை மாறிட வேணாம். நாளைக்கு நம்ம ராணி போற பஸ்ல போறோம், உங்க ரெண்டு பேருக்கு மட்டும்.
டிக்கெட் வாங்கிட்டு.